குறைந்த வயதில் ருத்து திடீர் ஓய்வு முடிவு, அதாவது ரிட்டையர்மெண்ட் முடிவை வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காருங்க. எந்த தவறுமே பண்ணல, என்ன மாதிரி அடுத்து வர்ற இளம் பிளேயர்களுக்கு திறமையான பிளேயருக்கு நடந்து விடக்கூடாது, அதற்காக இந்த முடிவை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்காக எதிரணி கேப்டன் ஜோஸ் பட்லர்லேருந்து எம்எஸ் தோனியிலேருந்து சுனில் கவாஸ்கர், சச்சின் டெண்டுல்கர் அனைவருமே குரல் கொடுத்துருக்காங்க, அவருக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க என்று சொல்லலாம். Okay, India versus England T twenty series and O D I series நடைபெற உள்ளது ஜான்வரி இருபத்தி ரெண்டாம் தேதி. முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் கொல்கத்தாவில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஏழு மணிக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனலில் ஒளிபரப்பாகிறது ஒளிபரப்பாகுது. ஓகேவா? இந்த சூழலில் வந்துட்டு இந்திய டீம் டி டுவெண்ட்டி ஸ்குவாடை வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இங்கே தாங்க மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சிருக்கு. அதாவது ருத்து வந்துட்டு எந்த தவறுமே பண்ணல, ருத்துவை வந்துட்டு ஸ்குவாடில் எடுக்கலைங்க. முதல் வந்துட்டு நம்ம ஸ்குவாடை பார்க்கலாம். மிகப்பெரிய அரசியல் பண்ணியிருக்காங்க, அது வெட்ட வெளிச்சமாக வெளிச்சமாயிருக்கு என்றே சொல்லலாம். சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ரிங்கு சிங், சஞ்சு சாம்சன், ஜூரல், ஹர்திக் பாண்டியா, அக்சார் பட்டேல், அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர், இரண்டு தமிழர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. வருண் சக்கரவர்த்தி அண்ட் முகமது சமி, அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, ரவி பிஷ்னாய். ஓகேவா? இதில் என்ன மிகப்பெரிய கொடுமைனா அண்ட் ஒரு குட் நியூஸும் இருக்குது. இரண்டு ஆண்டுக்கு பிறகு Mohammad Shami வந்துட்டு கம்பேக் பண்ணியிருக்காருங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில். சீமை பிடிச்சி வேறு லெவலில் போடுவார். One fifty one fifty five ரங்க விடுவாருங்க. இவர் ஒரு சரியான பிக்கு. அண்ட் இரண்டு தமிழர்கள் வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர் சரியான பிக்குன்னு வைங்களேன். ஆனால் இந்த ஜூரல் எதுக்கு, சேம் டைம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா எதுக்குன்னு இதுவரை ஒன்றுமே புரியலைங்க. அபிஷேக் சர்மாவுக்கு Ruturaj Gaikwad வந்துட்டு குறைஞ்சு போயிட்டாரா? அதே மாதிரி சிவம் துபேவையும் எடுக்கலை. ஜூரலுக்கு பதிலாக சிவம் துபேவை எடுக்கலாம்லங்க. ஏன்னா சஞ்சு சாம்சன் தான் ஆல்ரெடி விக்கெட் கீப்பராக இருக்காரு. சிவம் துபே இப்படி சிஎஸ்கே டீமில் விளையாண்டா அவங்களுக்கு வந்துட்டு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேது, மிகப்பெரிய அநீதி நடக்குதுன்னு வைங்களேன். ஏன்னா அந்த குஜராத் பார்ட்டி தான் பிசிசிஐ தலைவராக இருக்கானுங்க. இதனால சிஎஸ்கே பிளேயரை விரும்ப மாட்டானுங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அரசியல் இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. டி நடராஜன் வந்துட்டு எந்த தவறுமே பண்ணலங்க, டொமஸ்டிக் லெவலில் சிறப்பாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அதாவது டொமஸ்டிக் கேப்டனாக வந்துட்டு இந்திய டீம் ஏ கேப்டனாக இவர் தான் இருக்கார் ருத்து. இருபத்தி ஒரு மேட்ச் தலைமை தாங்கி ப பதினேழு மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. வெற்றி சதவீதம் தொண்ணூறு சதவீதம். ஓகேவா? இதுக்கு மேலே நான் என்னங்க பண்ணணும்? அதாவது நான் சிஎஸ்கே டீமில் விளையாடுறது தான் உங்களுக்கு பிரச்சனைனா அப்போ சிஎஸ்கே டீமில் விளையாண்டா எந்த பிளேயருக்கும் இடம் கிடைக்காதா? அப்போ குஜராத்தாலு பிசிஐ தலைவராக இருந்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு அநீதி நடக்குமா? என்ன மாதிரி அடுத்து வர்ற பிளேயர்களுக்கு நடந்து விடக்கூடாது. நான் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் அண்ட் சர்வதேச டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ரிட்டையர் ஆகிட்டு நான் வேறு வேறு பிரான்சஸ் லீக் ப்ளே பண்ண போயிடுறேங்க அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்திருக்காருங்க. கண் கலங்கி பேசியிருக்காரு. ஏன்னா திறமையான பிளேயர்கள் வந்துட்டு கிடைக்கிறதே கஷ்டங்க. பட் இவங்க வந்துட்டு ரு ருத்து மாதிரி ஒரு பிளேயரை எவனாவது வெளியே விடுவானா? அதாவது அதைத்தான் சொல்லியிருக்காரு ஜோஸ் பட்லர், அதாவது நம்மளோட எதிரணி கேப்டன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ருத்து என்னையா தவறு பண்ணார், ஏயா அவர் அவர் இல்லைன்னா எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கியா, அந்த மாதிரி பிளேயர் வேற கண்ட்ரிக்கு இல்லையா, எப்படி அவரை எடுக்காமல் இந்திய டீம் ஸ்குவாட் வந்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணியிருக்கீங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை என்றும் ஜோஸ் பட்லர் வந்துட்டு ஆதரவாக இறங்கியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா சச்சின்லேருந்து எம்எஸ் தோனியிலேருந்து என்னையா இது வந்துட்டு மிகப்பெரிய விதிமு விதிமுறை மீறலாக இருக்கே, சட்டத்தை உங்களுக்கு ஏற்றவாறு வளைச்சிக்கிறீங்களா? நீங்கள் நினச்சி பாருங்களேன், அபிஷேக் சர்மா அந்தளவுக்கு சர்வே பண்ணதில்லை, ஜூரல் அந்தளவுக்கு சர்வே பண்ணதில்லை. இவங்க ரெண்டு பேர் பிளேஸில் சிவம் துபேவும் அண்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே. அதே மாதிரி ஹர்ஷித் ராணா செம்ம அடி வாங்கினாரு, அவருக்கு பதிலாக டி நடராஜனை கொண்டு வந்திருக்கலாமே. வாய்ப்பு கிடைச்சாதானுங்க சச்சின் டெண்டுல்கர். இதை தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவனுங்க இந்த அரசியலை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க கடந்த பாஸ்ட் ஒரு மூணு சீரீஸாக. அதனால தான் பிஜிடி சீரீஸ் வந்துட்டு கேவலப்பட்டு தோத்துட்டு வந்தாங்க மானங்கெட்ட பயலுக. இப்போ மீண்டும் அதே தவறு பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்குவாடு செலெக்ஷனில் தவறு இல்லைங்க, எல்லாருமே தரமான பிளேயர் தான். இருந்தாலும் அதை விட தரமை தரமான பிளேயர்கள் இருக்கும்போது அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா? அதுதான் Ruturaj Gaikwad கொஸ்டின் பண்ணியிருக்காரு.